Hello friends, welcome to R F Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Pigeon induction ஸ்டவ்வோடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குயிக்காக ஒரு அன்பாக்சிங் பார்த்துடலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கம்பெனி நேம் வந்து பார்த்திங்கன்னா Pigeon Azar plus induction குக்டாப்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த ஸ்டவ்வோடைய வாட்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு வாட்ஸ் கொடுத்துருக்காங்க. Soft push button, energy saving, one year வாரண்டியும் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்து பாக்ஸோடைய சைடில் வந்து இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வில் எந்த வகையான பாத்திரமும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், நல்லா சூட்டபிள் ஆகும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான்ஸ்டிக் தவா, கடாய், அப்புறம் ப்ரெஷர் குக்கர், இந்த மாதிரி எல்லா வகையான பாத்திரமும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வில். இப்போ அடுத்து பாக்ஸ் ஓப்பன் பண்ணி ஸ்டவ் எப்படி டிசைன் இருக்குது, எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஏற்கனவே நான் Pigeon கம்பெனியில் ஒரு குக்கரும் வாங்கியிருக்கேன், நல்லா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். R F Reality சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். இப்போ அடுத்தது இதிலே வந்து பார்த்திங்கன்னா மேனுவல் புக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி ஆன் ஆஃப் பண்ணுறது, எந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாரண்டி கார்டும் இதிலே வந்து அட்டாச்சாக இருக்குது. அடுத்து இந்த Pigeon induction ஸ்டவ்வோடைய டிசைன் நம்ம வந்து பார்த்துடலாம். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க. ஹீட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபேனும் கொடுத்துருக்காங்க. அடுத்து நாலு பக்கமும் நல்லா ஸ்டாண்டு மாதிரி நம்மளுக்கு வந்து புஷ் பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். இதனோட எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஆனால் ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுக்கே நாங்கள் வந்து வாங்கிட்டோம். சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் கோட்டிங்லேயும் டிசைன் இருந்தது. நாங்கள் வந்து ஃபுல்லாக பிளாக்லேயே வாங்கிட்டோம். அடுத்து டென் ஆம்பியர் கொண்ட ஹெவியான ஒரு கேபிள் டை கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி டென் ஆம்பியர்னால் நம்ம டுவெண்ட்டி ஆம்பியர் கொண்ட சுவிட்ச் பாக்ஸில் தான் நம்ம வந்து கனெக்ட் பண்ணணும். அப்போ தான் பவர் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப் இண்டக்ஷன் ஸ்டவ்வோடைய ரிவ்யூவும் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம சுவிட்ச் பாக்ஸில் கனெக்ட் பண்ணிவிட்டு ஸ்டவ் வந்து ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் வந்து சுற்ற ஆரம்பிக்கும். ஆனால் நம்ம வந்து ஃபங்க்ஷன் வந்து மாற்ற முடியாது. இப்போ நான் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃபேன் மட்டும்தான் சுற்றும். நம்ம பாத்திரம் எதுவும் வைக்காமல் இந்த ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் எதையும் நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. இப்போ நான் பாத்திரம் வச்சுட்டு நான் மாற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாத்திரம் வச்ச உடனே இப்போ வந்து ஃபங்க்ஷனை நம்ம மாற்றி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஆன் ஆகுது. இப்போ ப்ரெஷர் குக்கர், கிரேவி, அடுத்து ஹாட் வாட்ரு, மில்க்கு, தோசை, சப்பாத்தி, அடுத்தது டீப் ஃப்ரை, இட்லி, இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம ஃபங்க்ஷன் மாற்றிட்டு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். அதுக்கு அதுக்கு டைமிங்கும் வந்து பார்த்திங்கன்னா மாறும்.
நம்ம என்ன ஃபுட் சமைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி டைமரையும் நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். வாட்ஸையும் நம்ம வந்து அதிகமாகவும் கம்மியாகவும் மைனஸ் ப்ளஸ் நம்ம மாற்றி மாற்றி நம்ம வந்து குறைச்சியும் கூட்டியும் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து எந்த வகையான இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கினாலும் சரி, பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈவனாக தான் இருக்கணும். அது எந்த வகை பாத்திரமாக இருந்தாலும் சரி, பாட்டம் ஈவனாக இருந்தால் உங்களுக்கு ஈவனாக நல்லா குக் ஆகும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன பாத்திரத்தில் இதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாட்டம் ஈவனாக தான் இருக்குது. இப்போ இதில் நம்ம குக் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி சின்ன பாத்திரத்துலேயும் நம்ம வந்து ஈஸியாக வந்து குக் பண்ணலாம். பாருங்கள், தண்ணி நல்லா சூடாகுது, எந்த ஒரு அலார சத்தமும் கேட்கல. இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரத்துலேயும் நம்ம வந்து சூப்பராக குக் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா வகையான பாத்திரத்துக்கும் இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூட்டபுளாகவும் இருக்குது. அதே சமயம் பட்ஜெட்டுக்குள்ளே நம்ம ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கணுன்னா நம்ம பிஜிஎன் கம்பெனி வாங்கிக்கலாம். இந்த ரேட்டுக்கு இந்த ஸ்டவ் வந்து சூப்பர் ஒர்த்துன்னே சொல்லலாம். இப்போ இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வில் சமைக்கிற மாதிரி நான் நிறைய பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணியிருக்கேன். அடுத்த வர வீடியோக்களை நான் அப்லோடு பண்ணுறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் LIKE COMMENT பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். RF Reality சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.